மக்களே, இங்கே பாருங்கள், இந்த மூலிகை பேர் தான் கோவை இலை. இந்த கோவை இலை இந்த கோவை இலை என்றது ஒரு அற்புதமான மூலிகைங்க. நம்ம உடம்புல ஹீட் ஆகிப்போச்சு, அங்கங்கே கட்டி கிளம்புது, வயிற்றில் எரியுது அப்படின்னு சொன்னோம்னா உடனே சரிப்படுத்திடுங்க. நம்ம இன்றைக்கி கத்தாழை சாறு குடிக்கிறோம், அருகம்புல் ஜூஸ் சாப்பிட்றோம். அதை விட உடனே நம்ம ஹீட்டை தணிக்கணும்னா இந்த கோவை இலை. இந்த கோவை இந்த கோவை இலையில் தங்கம் இருக்குங்க. சொன்னால் நம்ப மாட்டீங்க, இதில் தங்கம் இருக்குது, தங்க சத்து அதிகமாக இருக்குது. இதை வந்து நைட்டில் எடுத்துக்கூடாது. இப்போ பனிக்காலம் நைட்டில் எடுத்துக்கூடாது. காலையில் இந்த கோவை இலை சாறு நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம வயிற்றில் இருக்கிற புண்ணெல்லாம் குணமாயிடும். ஊர் நாட்டில் இருக்கிற மக்களுக்கு இது முக்கியம் அந்த வீடியோ, அந்த பதிவு. நீங்கள் கோவை இலையை ஏதோ இலை தானே, கோவை இலை தானே அப்படின்னு நினச்சிடாதீங்க. பழத்தை தான் நம்ம சாப்பிடுவோம். காயை வந்து கூட்டெல்லாம் வச்சு சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்லது. அதேமாதிரி சாப்பிடுங்க. சிட்டியில் இருக்கிறவங்க, கிராமத்தில் இருக்கிறவங்க இந்த கோவை இலையை பறித்து கீரையில் போட்டு சாப்பிடுங்க. வயிற்று பிரச்சனை சரியாயிடும், ஹீட்டை குறைக்கும், உடனே குறைச்சிடும். வயிற்று எரியுது, ஒரு மாதிரி இருக்குது, கட்டி கிளம்புது அப்படின்னு சொன்னால் இந்த கோவை இலை உங்களுக்கு பிரமாதமாக இருக்கும். வாழ்க வளமுடன். muligai kirukkan YouTube channel பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற வீடியோ உங்களுக்கு கிடைக்கணும்னா.